அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பிறக்கப் போகுது. இந்த ஆகஸ்ட் மாதம் நமது வீட்டில் நிரந்தர கலசம் வைக்க நல்ல நாட்கள் மற்றும் வீடு குடி போக, அதாவது வாடகை வீடு மாற நல்ல நாட்கள் மற்றும் பொதுவான நல்ல காரியங்கள் செய்ய உகந்த நாட்களை இந்த ஆடியோவில் சொல்லியுள்ளேன். கேட்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஓர் அறிவிப்பு, வருகின்ற எட்டாம் தேதி நீங்கள் சுபிட்சமாக வாழ, எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று ஆனந்தமாய் வாழ உங்கள் வீட்டில் வரலட்சுமி தாய்க்கு மூலிகை கலசம் கட்டி வழிபாடு செய்யுங்கள். இந்த மூலிகை கலசம் எப்படி கட்டணும், வழிபாடு எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். எங்களிடம் மூலிகை கலச செட்டு இந்த வருடம் வாங்கக்கூடிய அத்துணை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து பதினோரு லக்ஷ்மி தாந்திரீகங்கள் சொல்லித்தரப்போகிறேன், எந்த கட்டணமும் இல்லாமல். இந்த மூலிகை கலச செட் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரலட்சுமி கலச செட் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். ஆகஸ்ட் மாதம் வீட்டில் தெய்வீக கலசம் புதியதாக வைக்க, ஏற்கனவே வைத்த கலசத்தை மாற்ற உகந்த தேதிகள் சொல்லுகின்றேன், எழுதி கொள்ளுங்கள். ஆகஸ்ட் ஐந்து, ஆறு, எட்டு, பனிரெண்டு, பதினான்கு, பதினாறு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்களில் தெய்வீக கலசம் மாற்றிக்கொள்ளலாம். புதியதாக வைக்க விருப்பப்படுறவங்க புதியதாக கலசம் வைத்துக் கொள்ளலாம். அதை போல இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் வாடகை வீடு மாறுறதா இருந்தாலும் சரி, வீடு குடி போகிறதா இருந்தாலும் சரி, அதற்கு நல்ல நாட்கள் இருக்கின்றதா? கண்டிப்பாக இருக்கின்றது. ஆகஸ்ட் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்களில் வீடு குடி போகலாம். அதை போல தங்க நகை வாங்க, வண்டி வாகனங்கள் பதிவு செய்ய வாங்க, பத்திரப்பதிவு செய்ய மற்றும் வேறு எந்த விதமான நல்ல காரியங்களாக இருந்தாலும் அதை செய்வதற்கு நல்ல நாட்கள் ஆகஸ்ட் ஐந்து, ஆறு, எட்டு, பனிரெண்டு, பதினான்கு, பதினாறு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்களில் எல்லா விதமான நல்ல காரியங்களும் நீங்கள் செய்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. ஒரு அன்பு அறிவிப்பு, ஆடி மாதம் முடிய போகுது, ஆவணி மாதம் பிறக்க போகுது. நம்ம ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒரு சிறப்பு வழிபாட்டு குழுவை நடத்துறது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆவணி மாதம் விநாயகர் வழிபாட்டு குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போறேன். இந்த குழுவில் தினமும் ஒரு விநாயகர் பெருமானுடைய சூட்சும மந்திரம் தருவேன். அந்த மந்திரத்தை வானத்தை பார்த்து மூணு முறை சொல்லணும். எந்த கட்டுப்பாடும் கிடையாது, உணவு கட்டுப்பாடு, இல்லற கட்டுப்பாடு, வேற எந்த கட்டுப்பாடும் கிடையாது. வானத்தை பார்த்து தினமும் மூணு முறை நான் சொல்ற மந்திரத்தை நீங்க சொன்னீங்கன்னா நிச்சயமா விநாயகப் பெருமானின் அருள் கிடைக்கும். இந்த ஆவணி மாதம் முழுவதும் இந்த வழிபாட்டு குழு செயல்படும் வாட்ஸ்அப் மூலமாக. இந்த குழுவுக்கு கட்டணம் டிஸ்பிளேல சொல்லியிருக்கேன். சேர விருப்பம்னா Google Pay number கொடுத்துருக்கேன், Phonepe number கொடுத்துருக்கேன். கட்டணத்தை செலுத்திவிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பினால் இந்த குழுவின் லிங்க் வழங்கப்படும். மீண்டும் மருத்துவர் பதில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.